வாங்க, வணக்கம் வணக்கம். Vennila Narayanavanam சேனல் இரவு வணக்கம். வாங்க, நாளை தைப்பூசம், முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொல்லாதவன் பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் மஞ்சத்தில் சொல்லாதவன், என் நெஞ்சுக்குள் என் நெஞ்சம் இல்லாதவன், வாய் தொட்டு வாய் தொட்டு மேலே தொட்டு ஆகாயம் போலாதவன், ஆகாயம் நீராதவன். பா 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 பப்பர பப்பர பா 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 பப்பர பப்பர. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டன் லைக் டன் பண்ணுங்கள். இப்போ ஒரு கமெண்ட்டை போடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டுக்கு வாங்க. ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, நீ எனக்காக அழ வேண்டாம், ஒரு கண்ணீரை விட வேண்டாம், நெஞ்சமே என்னோ மாறுதே. ரவிக்குமார், ரவிக்குமார் ஹாய், வாங்க வாங்க ரவிக்குமார். ஹலோ, சாப்பிட்டீங்களா ரவிக்குமார்? செந்தில்குமார் வாங்க வாங்க. Hi, how are you? I am fine பா, ஃபைன். மதுமிதா பெயர் சொல்லுங்க. மதுமிதா ட்ரெண்டிங் மதுமிதா ஹாய் மதுமிதா, வாங்க வாங்க குகான், வணக்கம் வணக்கம். நியாஸ் ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சண்டே லைவ் போடலை, லைக் டன்பா. Okay okay. Guhan bro hi. Sunday நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தேன், அதனால் போட முடியல என்னால். வீட்டில் அம்மாவுக்கு காது ப்ராப்ளம், அதுக்காக அரக்கோணத்துக்கு வரைக்கும் போயிட்டு வந்தேன். சண்டேயில் ஹாஸ்பிட்டலு இருக்காதான் அரக்கோணத்தில், அதாவது மத்தியானம் வரைக்கும் தானா. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். பழனிக்கு போயிட்டுருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டு வாங்க. Vennila Narayanavanam சேனல் நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிடணும். சில்வர் பட்டிலேருந்து காசு பணம் வர்ற வரைக்கும் அப்படி ஒரு நெருக்கமான வேண்டுதலை வேண்டிக்கிட்டு வாங்க, அப்பா நல்லா இருக்கட்டுன்னு. You from sir Narayanavanam, Puthur பக்கத்தில் நாராயணவனம். செந்தில்குமார், எந்த ஊர் செந்தில்குமார் நீங்கள்? கொஞ்சம் கமெண்ட்ல வைங்க. அங்கே போய் லைவ் போட வேண்டியது தானப்பா மேரேஜில். கரெக்டு. நான் இங்கே கிளம்புந்து ஆறு மணிக்கு, நான் போய் சேர்றதுக்கு ஒம்பதரை ஆச்சு. அந்த டைமில் நம்ம எப்படி போட முடியும்? யோசிங்க யோசிங்க. சேலம் சேலம் ஓகே ஓகே. செந்தில்குமார் சேலத்தில் இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். என்ன படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன சாப்பிட நைட்டு? சட்னி தோசைப்பா. சட்னியும் தோசையும் இன்று நைட்டு. செந்தில்குமார் நம்ம சேனல் பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ப்ரொஃபஸர் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். யோகேஷ் தான் கெத்து சொல்லுங்க. என்ன ட்ரெண்டிங்? யோகேஷ் தான் கெத்து. யாருக்கு காது வலி? அம்மாவுக்கு. அது ஒரு தொடர்கதையாக போய்கிட்டே இருக்கு காது வலி. என்ன பண்ணுறது? திருப்பதிக்கு போனோம், நல்லா க்ளீன் பண்ணி அனுப்பிச்சாங்க. ஒரு ஒரு வருஷம் ஆயிரம் இல்லை ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும். இப்போ மறுபடியும் மார்கழி மாதம் தண்ணி ஊற்றிக்கிறதெல்லாம் சேர்த்து இப்போ வச்சுட்டு இருக்குது. அது ட்ராப்ஸு டேப்லெட்டு எல்லாம் வாங்கி வந்து போட்டாச்சு. அப்போ கூட அடைப்பாகுது அடைப்பாகுதுன்றாங்க. அதுக்காக அரக்கோணம் போனால் கிளியர் பண்ணிடலான்னு அரக்கோணம் போனோம். அங்கே டாக்டர் இல்லை. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். மெடிக்கல் ஷாப்லேயே மாத்திரை வாங்கிக்கின்னு ட்ரா ட்ராப்ஸ் வாங்கிக்கின்னு வந்துட்டோம். இந்த ரெண்டு நாள் பார்க்கலாம், அப்படின்னு செட் ஆகலைன்னா திருப்பதிக்கே போகலாம். ஒர்க்கு போகலையாப்பா? ஒர்க்கு நிறுத்திட்டு தான் வந்தேன். இப்போது சாப்பிட்டு ஒரு லைவ் போட்டு படுத்துக்கலாம். காலையில் த்ரீ ஓ கிளாக் எழுந்துக்கணும்.
யோகேஷ் தான் கெத்து சொல்லுங்க. யோகேஷ் தான் கெத்து. ட்ரெண்டிங் வாங்க, ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் பாயிண்டா? என்ன நியாஸ், என்ன சாப்பாடு? மூணாவது லைக்கா? அதான் த்ரீ மணி த்ரீ டைமா? ஆமாம் ஆமாம், மூணா மூணு மணிக்கு எழுந்துக்கணும். சின்ன சிஸ்டர் நாலரை மணிக்கு ஒர்க்குக்கு போவாங்க. அவங்க தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு தண்ணி காய வச்சு எல்லாம் அவங்க ரெடியாகி போவாங்க. அது வரைக்கும் நம்ம தறி ஓட்டலாம். அது வரைக்கும் நான் மாம்பழம் நாலரை மணிக்கு ஏந்துக்குவேன். இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஒரு முன்னாடி ஏந்துக்கலான்னு பார்க்குறேன். குகன், பழனிக்கு போகிறீங்க, நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. ஓ, மார்னிங்கில் போடுங்க, முன்னாடி மாதிரி பார்ப்போன்றீங்களா? ஓகே, போட்டு பார்க்கலாம் நாளைக்கு. நாளைக்கு தைப்பூசம் போட்டு பார்ப்போம். ஓகேப்பா, ட்ரெயினில் டவர் கிடைக்கல. டவரே கிடைக்கலையா? பழனிக்கு போய் மட்டும் வந்துடுறீங்களா? திருச்செந்தூர் போகிறீங்களா? இல்லை, பழனி வேறு லைனு, திருச்செந்தூர் வேறு லைனா? ஆமாம் ஆமாம், ஃபேமிலியோட வா. சொல்லு நியாஸ், என்ன சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட போறீங்க? பழனி அண்டு திருச்செந்தூர் போகிறோம்ப்பா, ஃபேமிலியோட வா. நான் அழகென்று சொல்லுக்கு முருகா. சப்பாத்தி சாம்பார்ப்பா நைட்டு. சப்பாத்தி கரெக்டு, சாம்பார் எப்படி நல்லா இருக்கும் அதுக்கு? அப்பா நானும். ஓகே ஓகே, அப்பாவும் நீயும் போறீங்களா? ஏடு தந்தானடி தில்லையிலே, பாட வந்தேன் அவன் எல்லையிலே. <laughs> சுகுமார் கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சி அடிக்கிறீங்க.
சாப்பிட்டாச்சா சுகுமார்? பனி பயங்கரமாக இருக்குப்பா எல்லா ஏரியாலையுமே. எங்கள் ஏரியாலன்னா ஆறு ஆறரை வரைக்கும் பனியே இல்லை, நல்லா வெளிச்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலப்பா. ஊரே மூடிக்குது, அப்படியே துப்பட்டி போட்டு மோர்த்தனா மாதிரி மூடிக்குது. எதிரில் வர ஆளுன்னு தெரியல, பக்கத்தில் இருக்கிற ஆளுன்னு தெரியல. ஏறு தந்தானடி தில்லையிலே. ஆமா மச்சே, என்ன பண்றது மாமா, அப்படி இருக்குது பனி. உலகம் ஃபுல்லாக பனிப்பொழிவாக இருக்கிறது இந்த வருடம். Good night. மதியம் சாப்பிட்ட சாம்பார் ஃபிஷ் ஃப்ரைப்பா, அதை நைட்டு சாம்பார், அது சப்பாத்திக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டேன். நான் கேட்டது அதுதான். சப்பாத்திக்கு ஒரு குருமாவோ, ஒரு பன்னீர் பட்டரோ, ஒரு கடலை குழம்போ, இல்லை ஒரு சட்னியோ, கெட்டி சட்னியோ, இல்லை வேறு எதனா வெங்காய பெரட்டலோ, ஆனால் முடிஞ்சால் பம்பாய் சாம்பார் கூட வச்சுக்க, உனக்கு பிடிச்சது. அதெல்லாம் விட்டுட்டு வெறும் சாம்பார் சாப்பிட முடியுமா? சூப்பராக இருக்கும்பா. அப்படியா? பார்க்கணும் பார்க்கணும், கண்டிப்பாக கூடி சீக்கிரம் பார்க்கணும். சப்பாத்தி சாம்பார் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்பா. ஓகே, ட்ரை பண்ணுவோம் நாளைக்கு சப்பாத்தி சாம்பார். நம்ம லைவ் ஏன் இப்படி போராடுது நியாஸ்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. என்னம்மா என்னம்மா,
ஆ வரப்பா வரப்பா.
அவன் விடவே மாட்டானே, பேசிக்கினே இருப்பானே சேகர.
பேசிட்டே வரப்பா.
விஜயபரணி வந்தாரா? நியாஸ் வியூஸ் வரல, என்ன பண்ணலான்னு தெரியல. தினமும் லைவ் போடுங்கப்பா, பார்ப்போம். அப்படியா?
நைட் லைவ் போடுங்க கண்டிப்பாக ஒம்பது மணிக்கு. அதாவது லைவே ஒரு வித்தியாசமாக போடலான்னு ஒரு யோசனை. ஃபோனில் நெட்டு போட்டு வைஃபையை கட் பண்ணிவிட்டு நேராக டவுனுக்குள்ளே போய் கடைக்கண்ணியாட உக்காந்து போடலான்னு நம்ம சாம்சங் போடுறாரு, நம்ம பஞ்சுநாதன், அந்த மாதிரி மெயின் ரோட்டு ஹைவேல நின்றுங்கன்னு போடலாமா? வண்டிங்கெல்லாம் போகும் வரும், சவுண்டாக இருக்கும், ஆனால் கிளாரிட்டி கிடைக்காது வீடியோவில். காற்று அலையும் போது கேமராவில் வந்து வந்து போகும். புது டாபிக் சூப்பர்ப்பா, அந்த மாதிரி போடலாமான்னு ஒரு யோசனை. ஆனால் வீட்டில் உட்காந்து போகிறதுனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. வெளியில் போனோம்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும், அதான் யோசனை. ஆக மொத்தத்தில் யூடியூப் சேனல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் நடத்துறது ரொம்ப கஷ்டம். குரூப் இருந்தால் சும்மா அல்லும், அவனுக்கு ஒரு யோசனை, அவனுக்கு ஒரு டாபிக் வரும். வைஃபைனால இப்படியா? இப்போ நம்ம வைஃபைக்கே வந்து நானூறுரூவா கொடுத்து போடுறோம் மாதத்துக்கு. அதுக்கப்புறம் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோம். நெட் இல்லாத அதுக்கு ஒரு இரநூறுபா. மூணு ஃபோன் இருக்குது. ஒரு ஃபோனுக்கு நெட் இல்லாத இரநூறுபா, மிச்சம் இருக்கிற ரெண்டு ஃபோனுக்கு அறுநூற்றி ஏழ்நூறுபா, ஏழ்நூறு ஒரு இரநூறு ஒம்பதுன்னு ஆயிரத்தி முந்நூறுரூபா இந்த இந்த சேனலுக்காக யூஸ் பண்ணுறோம் ஒரு நாளை ஒரு மாதத்துக்கு. அதை வைஃபை எடுத்துட்டோம்னா நானூறுரூபா போச்சு. நெட்டு ரெண்டு ஜிபி போட்டுக்கிட்டு எல்லா ஃபோனுக்கும் ரெண்டு ரெண்டு ஜிபி போட்டுக்கிட்டோம்னா முந்நூறு முந்நூறு ஒம்பது நூறில் முடிஞ்சு போகுது வேலை. ஐநூறுரூபா மைனஸ் ஆகுது. நெட்டு லைவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு ஃபோன் கொடுக்கறதில்ல அதிலேயே மேட்ச் பண்ணிக்கலாம் அல்லவா? ஆமாம் ஆமாம், சிரிக்காத, சிரிக்கிற பத்தியா என்னை பார்த்து சிரிக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன்? அதை தான் யோசனை பண்ணுறேன், கட் பண்ணிடலாமான்னு. தாங்கலை பாடி. நானூறு சேவிங்கா? ஆமாம், நானூறு சேவிங் ஆகுதில்ல. ஆனால் நெட்டு இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒரே நாள் கூட இருக்க மாட்டேன்றாங்க. எனி டைம் ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று பார்த்துக்கினே இருக்கிறோம். அதனால் அந்த ரெண்டு ஜிபி எங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு ஊருக்கே சரியாக போயிடும் மாதிரி இருக்குது. அப்புறம் நாள் ஃபுல்லாக எங்கேருந்து நோண்டுறது?
அவருக்கு வந்து ரொம்ப அந்த கிளாஸ்ல
விஜய் பரணி எங்கே இருக்கிறாருன்னு தெரியல.
ஆ அப்புறமா அது எப்படி அப்டேட் பண்ணி
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு பேர் இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. எதுக்கு லைவை வாட்ச் பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அதை அப்டேட்
பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அப்புறம் கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லுங்க சார், என்ன சொல்லுறப்போ அவங்க என்ன நல்லா வந்து நீ அப்டேட் பண்ணுறது சொல்லலாம். ஏன்னா வேற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. இதே மாதிரி பிரச்சனை தெரியும்.
ம், இன்னைக்கு கூட இருபது நிமிஷம் தான் லைவ் ஆப்பா.
ரோல் மாடல் வந்து ஃபேமிலிக்கு வந்து
குமார் எம் வாங்க வாங்க, குமார் எம் வாங்க வாங்க. வணக்கம் தலைவரே, வணக்கம் வணக்கம் தோழரே, வாங்க வாங்க. கண்டிப்பாக ரெண்டு கேஜி கோழிக்கறி நானூறுரூபா, நானூறுரூபா. ஆமாம், மந்த்தில் லாஸ்ட்டில் சொல்லுங்க, ஆகும் செலவாகும். ம், என்னாச்சு, சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? இன்னும் சாப்பிடல, தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க, சட்னி இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா குமார்? வாங்க, ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கீங்க. நம்ம சேனல் ஞாபகம் இருக்கா?
கேட்டுப்பா. நீ என்ன படிச்ச உபயோகம் கேட்பான். அதெல்லாம் நல்லா இருக்காது. இது எப்படி படிச்சு எவ்வளோ மார்க் வாங்கின, எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன கேட்டா நம்ம வந்து கொஞ்சம் கிரேட்டா தெரியும். அவ்வளோதான். ரோல் மாடல் வந்து சொல்லி அப்துல் கலாம் சொல்லுங்க. எதனா ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கோ. அவர் மிடில் கிளாஸ்ல இருந்து அவர் வந்து இவ்வளோ ரெகுலராகவே சாப்பாடு இருந்தாரு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தாரு.
சாப்பிட்டு ஞாபகம் இருக்கு. ஓகே, ஞாபகம் இருந்தால் சந்தோஷம்தான். தொடர்ந்து வாங்க, நம்மளையும் பாருங்க.
அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் கூட அப்துல் கலாம் வந்து.
அம்முக்குட்டி அக்கா இல்லையா? அவங்க சின்சியராக ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
இது பண்ணார்ல ராணுவ
ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு ஜாப் விட்ருக்காங்க, அதுக்கு அப்ளிகேஷன் போடலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. டென்த்து வச்சு பண்ணலாம், ட்ரைனிங் போவோம், எதனா ஒரு ஜாப் அடிக்கணும் அப்படின்னு.
நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால தான் அவங்க
ஃபோன் பேசுகிற மாதிரி இருக்குது, அதுதான் கேட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து
ஆமாம் ஆமாம், ஃபோன் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஏ நானும் வால்மீகி வந்தாரு, அதனால தான் வால்மீகி நானும் வந்தேன். ஏன்னா ஃப்ரீயா போயிடுச்சு.
அன்பு மலர்களே வந்து இருங்களே. ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிடல. சு அவத்தி சுப்பிரமணிய கணேசன் வாங்க வாங்க. ரயில்வே ஒர்க்கு கண்டிப்பாக இருபத்தஞ்சி கே மேலே தான்பா சம்பளம். சம்பளத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம செலக்ட் ஆகணும்ல. அதுவும் லேடிஸ் பசங்க, அது முதல்ல நம்ம நோட் பண்ணோம். ஜென்ஸாக இருந்தால் கூட கொஞ்சம் கஷ்டப்படலாம்.
மேல ஒரு சிஸ்டம்
அது யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நாளைக்கு தான் போய் பண்ணணும். நாளைக்கு தைப்பூசம்.
வேற எதுவும் பண்ண முடியாதுன்னா அது பெஸ்ட்டு உனக்கு.
நாளைக்கு போய் நோட்ரி ஒன்று வாங்கிட்டு போனால் இந்த ஏரியாவுடைய சிஸ்டங்கள்
எனக்கு தெரிஞ்சு லேப்டாப்லாம் ஒரு மிஞ்சி ஒரு அஞ்சு வருஷம் வரும், அவ்வளோதான்.
சர்டிஃபிகேட்டு, என்ன சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போய் வக்கீல்கிட்ட ஒரு நோட்ரி வாங்கி அதை எடுத்து அந்த அப்ளிகேஷன் பண்ணி மீ சேவாலேருந்து எம்ஆர்ஓ ஆஃபீஸுக்கு போகும். அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா உடனே அப்ளிகேஷன் செட் ஆகிடும்.
எப்படி எல்லாரும் பண்றாங்க, ஏன் நானும் பண்ண
ஜூன் மாதம்தான் எக்ஸாமு. இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நம்ம முடிச்சிட்டோம்னா ட்ரைனிங்லாம் விடுவாங்க.
எம்சிஏ என்னால பண்ண முடியாது, என்னால பண்ண முடியாது. நான் அதையும்
அது நம்ம அம்முக்குட்டி அம்மா வந்து சொல்ல வேண்டியதே இல்லை, இப்படி தான் இருக்கிறாங்க.
எம்பிஏ பண்ண போறேன், பிசிஏ பண்ண
அதனால் பல யோசனைகள்.
எம்சிஏ வந்து என்னால பண்ண முடியாது. ஆ எம்எஸ் தான் பண்ண முடியும் என்னால.
புது யூடியூபரில் லைவ் போட்டிருக்காங்கப்பா, அதான் லைவ் வியூஸு குறையுது. ஒரு ஒரு
நாங்க இன்டர்ன்ஷிப் மட்டும் போனோம். இவர் கூட வந்தாரு எக்ஸாம் அப்பன்னு வந்தாரு ஈஸ்வரன் சார்.
ஒரு டிப்டா. ஆமாம், புது வரவரெலாம் நிறைய நல்ல வியூஸ் வருது அவங்களுக்கெல்லாம். நூ ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கிறாங்க எல்லாருமே. டைம் ஆச்சுப்பா சாப்பிட்றதுக்கா? கரெக்டு, சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சே, ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சே. இவ்வளோ நேரம் எப்படி சாப்பிடாது இந்த? சரி போய் சாப்பிடு. வர்றவங்கள வச்சு ஓட்டுறேன், முடியலன்னா கட் பண்ணுறேன். ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா?
யார் பண்றாங்களா?
அவித்தி சுப்பிரமணிய கணேசன் இன்னும் சாப்பிடலப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போனீங்க, அதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாம்ல. சாமியை அண்ணங்கிட்ட கொடுத்தா போட்டிருப்பல்ல.
உற்சவெல்லாம் நடந்ததாமே, அதெல்லாம் ஸ்கா வீடியோ எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாம்ல. புது முயற்சி புதிய முயற்சி செய்ய போகிறேன் சொன்னீங்க, அதான் இப்போ போகிறேன்.
விட்டான். சொல்லிட்டாங்க. அதான் தெரியல. ஆமா, எல்லாமே இது எப்போ எல்லாமே பாஸ் ஆகணும் இல்ல, அதானா?
எடுப்போம் எடுப்போம், புதியதோர் முயற்சி செய்வோம். விஜய் அண்ணா காணும்பா, ஒர்க்கு போல. ஆமாம், அதனால தான் இன்னும் ஒரு டச் ஆகலை லைவுக்கு.
அது எப்படி நல்லா
சரி நியாஸ், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
பண்ணலாமா?
ஆமாடி,
ஆ பஸ் கட்சியில தான் போகலாம்.
இந்த பக்கம் படுமா தலை வச்சு, ஏடா கூடமா படுக்கிறீங்களே.
ஆ போய் நல்லா போட்டு
நம சிவாய நம சிவாய ஹரஹர ஓம் நம சிவாய.
அரியர் எல்லாமே
இப்படி வைமா தலைகாணிய, பாய் கூட போட்டு பார்த்து. தோசை சாப்பிட்றியா?
எனக்கு பண்ண எல்லாத்துக்கும் மணி தேவைப்படும்.
சோறு துண்ணியா? சரி தோசை
வேணா நீ பார்ட்னரா வரியா சொல்லு, பார்ட்னர்ஷிப் பண்ணிக்கலாம். நீ போடு இன்வெஸ்ட்மெண்ட்லாம், ஐடியாலாம் எந்து ஓகேவா?
ஏ கூப்பிட்டுங்கிறா பாருமா.
என்ன வேண்டா?
தோசையா போடு,
ஆ சரி, லாஸ்ட் சரி. என்னடா, என்ன என்ன வேணும்?
தோசை.
இது தோசை. சரி, சாப்பிட்டே இல்லையா? ஆ
ஓ
ஆ பாரு, உனக்கு நௌக்கரி ஆப் ஷேர் பண்ணல.
என்ன வாய்ஸுடா இந்த வாய்ஸு.
அட பாவி. சரி சரி, ரெசியூம்ன்றதே மறந்துட்டேன்.
டடடா டடடடடடடட.
பார்த்தா போடுமா இல்ல ரெசியூமா? சரி, இது பாரு எவ்வளோ ப்ரொஃபஷனலா இருக்கும்.
படிச்சியா?
கட்சிங்க
உச்சிமலை கோயிலிலே புருஷனும் கூடையிலே ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதையா என்னோட மனசு.
ஃப்ரெஷர் தான், ஃப்ரெஷர் தான். டேய், என்ன சொன்ன? ஆ சரிப்பா சரிப்பா. எனக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அதனால
ஒத்தையடி பாதையிலே புருஷனும் புகையிலே
நான் வின்டெக்ல பண்ணது போட்டுக்கிறேன்.
ஒத்தையா போகுதையா என்னோட மனசு மனசு வெத்தலை போல் வாடுதையா என்னோட மனசு.
அது வேணா அதை எடுத்துக்கலாம். அது எடுத்துக்கு பர்கேஸ் எடுத்ததுக்காக. ஆ.
ஓகே பாய், லைவ் முடிக்கலாம். யாரும் வராத இடத்துல யாருக்குடா டீ போடுற அந்த மாதிரி இருக்கு.
அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் லைவ் பார்ப்போம்.